மதுரையில் கோரிப்பாளையம் போக்குவரத்து காவலர்களால் தமிழ்நாடு அரசுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் இழப்பு. போக்குவரத்து காவலர்கள் கடமையை செய்ய தவறுகிறார். அரசு மக்களுக்கு அடிப்படை வசதிகள் செய்ய நிதி இல்லை என்கிறது. நிதி இழப்பிற்கு கோரிப்பாளையம் போக்குவரத்து காவலர்கள் தங்கள் பணியை செய்ய தவறுகிறது. இதனால் அரசுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் இழப்பீடு ஏற்படுகிறது. மக்கள் நலத்திட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசிடம் கையேந்தும் நிலைமையில் முதல்வரை தள்ளுகிறது. கோரிப்பாளையம் போக்குவரத்து காவலர்கள் எப்போது கடமையை செய்வார்கள்? மக்கள் அடிப்படை வசதிகள் கிடைப்பது இல்லை. ஆட்சிகள் மாறுகிறது, ஆனால் காட்சிகள் மாறுவது இல்லை. ஜெயலலிதாவை போல் இரும்பு கரம் கொண்டு அடக்கும் ஆட்சியாளர் மீண்டும் எப்போது கிடைப்பார்கள்? மக்களுக்கான முதல்வர் எப்போது செயல்படுவர்? சட்டம் அனைவருக்கும் சமம் தானே என்று ஆட்டோ டிரைவர்கள் ஆதங்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். சட்டம் வந்து அனைவருக்கும் பொதுவானது தான். பாமர மக்களாகி நாங்கள் ஆட்டோ ஓட்டிகிட்டு போகையில் உண்மையில் போயிருக்கீங்க, அந்த குறுக்க போனீங்க, சந்துக்குள்ளே போனீங்கன்னு சொல்லி ஃபைன் போடுற போலீஸு. ஆனால் போலீஸார் வந்து காவல்துறை வந்து உண்மையில் தான் வர்றாங்க, உண்மையில் தான் போகிறாங்க. அதை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. ஹைகோர்ட்டு உத்தரவு, அனைவரும் ஹெல்மெட் அணியணும். முதல்ல காவல்துறை தான் ஹெல்மெட் அணியணுன்றதே உயர்நீதிமன்றத்தோட உத்தரவு. ஆனால் அதையும் பின்பற்றுறதில்ல. உயர்நீதிமன்றத்தை விட மேலே யார் இருக்காங்களான்னு சொல்லுங்கள், நாங்கள் நேரில் வந்து கூட முறையிடுறோம்.
வணக்கம், என் பேர் மகாலிங்கம், ஆட்டோ டிரைவரு. நாங்கள் சாதாரணமாக அந்த ஒரு ஒன்வேல வர்றோம், இல்லை யூனிஃபார்ம் போடலை, இல்லை நோ என்ட்ரியில் போயிட்டோம் அப்படின்றதுக்காண்டி எங்களுக்கெல்லாம் ஃபைன் போடுறாங்க. ஆனால் அதே காவல்துறை ஒன்வேல தான் போகுது, நோ என்ட்ரியில் தான் வருது, ஹெல்மெட் போடுறது கிடையாது. சட்டம் வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான், மக்களுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஒன்று தான். உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு அனைவரும் ஹெல்மெட் அணியணும்னு. ஆனால் அதை காவல்துறை செய்கிறது இல்லை.
உயர்நீதிமன்ற உத்தரவாக காவல்துறை
நீதிமன்ற உத்தரவை காவல்துறையே மதிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் எப்படி மக்கள் மதிப்பாங்க? முதல் காவல்துறை தான் மதிக்கணும். ஆனால் மக்கள் அப்புறமா படிப்படியாக ஏதோ எல்லாமே மதிக்க தான் செய்கிறாங்க.
காவல்துறை திரு.